புரட்சி பாரதம் கட்சியில் உண்மையாக உழைக்கும் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை என கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐந்தாயிரம் பேர் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலக முடிவு. புரட்சி பாரதம் கட்சி பூவை மூர்த்தியால் உருவாக்கப்பட்டு அவரது மறைவிற்கு பிறகு அவரது சகோதரர் ஜெகன்மூர்த்தி தலைமை பொறுப்பேற்று கட்சியை நடத்தி வருகிறார். இந்த கட்சியில் பூவை மூர்த்தியோடு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பயணம் செய்து கட்சியை வளர்த்து வந்த உண்மையான தொண்டர்களுக்கு தற்போது அந்த கட்சியில் உரிய மரியாதை கிடைக்கவில்லை என கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சியினர் அக்கட்சியை விட்டு விலகப் போவதாக முடிவு செய்துள்ளனர். இதற்கான ஆலோசனைக் கூட்டம் இன்று மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் உண்மையாக உழைத்த தொண்டர்களுக்கு பொறுப்பு எதுவும் வழங்காமல் ஜெகன்மூர்த்தி அவரது மைத்துனர் மற்றும் உறவினர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளதாலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி என்றாலே ஓ இ சங்கர் தான் என்றும் கூறும் அளவிற்கு கட்சியை வளர்த்து வந்த மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாலும் அவரது ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலகுவதாக ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்குள் மற்றும் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் மறைந்த பூவை மூர்த்தியாரின் பெயரிலேயே ஓ இ சங்கர் தலைமையில் புதிய இயக்கத்தை தொடங்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மரியாதை குறைவா நடத்துறாங்க. இதே போல எல்லா மாவட்ட தலைவருக்கும் இதுதான் நேரம் அப்படின்றத வந்து அவர் அடிப்படை உணர்ச்சி அடிப்படையில் அவர் பேசுறாரு. அது வந்து எப்படி பண்ணா இப்போ இது வந்து தலைவர்ன்ற பார்லமெண்ட் தேர்தலில் வந்து அவர் வந்து கட்சியினுடைய கொள்கைக்கு இதுக்கு மாறா செயல்பட்டாரு அப்படின்னு அப்படி கிடையவே கிடையாது. ஒடிப்ப அடிப்படையாக போகணும்னு சொல்லணும்னு சொன்னா முக்கியமான விஷயத்த உண்மையை சொன்னா இந்த கட்சி.
அருமை சகோதரர்களே, நீங்கள் உன்னை புரிந்து கொண்டது புரட்சி பாரத கட்சியை அழிப்பது என்னுடைய நோக்கம் இல்லை. புரட்சி பாரத கட்சி வளர வேண்டும். எதற்காக என்றால் பூவை மூர்த்தியார் வளர்த்த கட்சி, அதில் பங்கேற்றவர்களாம் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நான் ஒதுங்கிவிட்டேன், இந்த கட்சியிலிருந்து நான் ஒதுங்கிவிட்டேன் என்று தான் சொல்லி வருகின்றேன். இதை ஒரு பெரிய விஷயமாக ஆக்கி இந்த கட்சியிலிருந்து அவரை நீக்குகிறேன் என்று சொல்வதால் சந்தோஷம், வரவேற்கிறோம். அதை நான் நான் மாற்றுகிறதே கிடையாது. நான் இந்த கட்சிக்கு வர மாட்டேன், திட்டை விட்டு போய்விட்டேன், அதெல்லாம் மாற்றுகிறது. நீங்கள் மீறி மீறி இந்த கட்சியில இவர் இல்லை அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போது நீங்கள் என்னை பார்த்து பயப்படுகிறீர்கள் என்று நான் கருதுகிறேன். அதை நான் கருதி இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் எந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையிலும் புரட்சி பாரத்துக்கு என்னால் எந்த இடையூறும் இருக்காது என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் நடத்துகின்ற கட்சியாக நாங்கள் பார்க்கவில்லை.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் இந்த கட்சிக்கு அவர் ரத்தத்தால் உருவாக்கி இந்த கட்சியை வளர்த்தவர்கள். அந்த ரத்தத்தின் துளியாக தான் நாங்கள் எல்லாம் இந்த கட்சியில வளம் வந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த அந்த இடத்தை சொல்லுகின்ற இல்ல இடத்தில் புரட்சி பாரதம் இல்லை, அந்த தலைமை இல்லை. பூவை மூர்த்தியார் அவர்கள் இந்த கட்சியில இணைகின்ற சகோதரர்களை தொண்டர்களை பார்த்து சகோதரா தம்பி உக்காருங்க அப்படின்னு தான் சொல்லுவார் அண்ணன் மூர்த்தியார் அவர்கள். அப்படிதான் சகோதரத்துவத்தோடு எங்களை கட்டணித்தார்கள், அப்படிதான் வைத்து கொண்டிருந்தார்கள். இந்த கட்சியில ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் பொறுப்பாளர்களை அழைத்து, நம் அனைவரும் அண்ணன் தம்பி, நீங்களே ஒற்றுமையாக இல்லை, நீங்கள் ஒற்றுமையாக இல்லை என்று சொன்னால் இந்த கட்சியை எப்படி நடத்துவது, இந்த சமூக மக்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி அறிவுரை செய்து ஒன்னாக சேர்த்து விடுவார்கள். வெளியே வருகின்ற போது பூவை மூர்த்தியார் தம்பியாக அனைவரும் வெளியே வரும். அந்த கட்டுப்பாடு, அந்த பாசம், அந்த பரிவு இப்ப தற்போது இப்ப இல்லை என்பதுதான் எங்களுடைய கவலை. அந்த கவலையின் மூலியமாகத்தான் நான் வெளியேறுகிறேன். அது இந்த கட்சியில இருந்தா மரியாதை இருக்காது, அதனால் இந்த கட்சி விட்டு நம்ம விலகிறோம்னு சொல்லிட்டு அனைத்து மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவரும் அவங்க பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுட்டாங்க.
என்னுடைய பெயர் மடைத்தூர் துரைசாமி. நான் புரட்சி பாரதம் கட்சியில மாவட்ட துணை செயலாளராக இருக்கிறேன், இருந்து வந்தேன். இன்றைய சூழ்நிலையில கட்சி உழைப்பாளிகளுக்கும் கட்சியில் பாடுபட்டவர்களுக்கும் வழக்கு வாங்கியவர்களுக்கும் எதிராக செயல்படுகிறது. காரணம், கட்சி சொந்தத்தை நோக்கி செயல்படுகிறது என்ற காரணத்தினால இன்றைக்கு நேற்று நடந்த விஷயம், செங்கற்பட்டு வடக்கு மாவட்டம் தெற்கு மாவட்டம் இந்த பொறுப்பாளர்களை மாற்றி தலைவர்களை மாற்றி செயலாளராக போடுகிற பொழுது அண்ணன் முதன்மைச் செயலாளருடைய மச்சான் அசோக் படூர் அசோக்கை மாவட்ட செயலாளராக நியமித்தார்கள். அவர் ஒரு கிளை செயலாளராக செயல்படுவது கூட விவரம் இல்லாதவர். ஆகவே நாங்கள் அவர் முன்னிலையில் செயல்படுவதற்கு நாங்கள் ஏற்புடையவராக இல்லை. ஆகவே இந்த மாவட்டத்தில் தெற்கு மாவட்டத்தில் அண்ணன் ஒய் சங்கர் அவர்கள் மாவட்ட தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார், சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார். அவர் மீது எந்த குறையும் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் கூட அவரை நீக்க வேண்டும் என்று, அவரை மாற்ற வேண்டும் என்று, அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று பல நாள் அவர்கள் திட்டம் போட்டு இப்பொழுது அவரை வேறு மாவட்டத்துக்கு மாற்றியிருக்கிறார்கள். ஒரு ஆளுமை மிக்க செயல்பாட்டாளர் ஒய் சங்கர் அவர்கள், அவரையே இப்படி செய்திருக்கிறார்கள் என்றால் மற்ற இங்க இருக்கிற அவர் பின்னால் செயல்படுகிற எங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை என்பதை நாங்கள் கருதி இந்த கட்சி விட்டு நான் உட்பட இங்க இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் இரண்டு செங்கற்பட்டு வடக்கு தெற்கு மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் கட்சி விட்டு தன்னிச்சையாக முடிவெடுத்து நாங்கள் வெளியே செல்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தில் நாங்கள் அறிவித்தோம். குறிப்பாக திருப்போரூர் தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், இந்த செங்கற்பட்டு தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த சித்தாமூர், திருக்கழுக்குன்றம், லத்தூர், அச்சரப்பாக்கம், மதுராந்தகம் ஆகிய ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அங்கிருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கூடி ஒட்டுமொத்தமாக சுமார் ஒரு ஐந்தாயிரம் பேர் இன்றைக்கு வெளியேறுகிறார்கள். இது குறித்து நாங்கள் இன்னும் ஆலோசனை செய்து இன்னும் ஒரு வாரத்துக்குள் நாங்கள் அடுத்த நகர்வுக்கு நகர இருக்கிறோம். மூர்த்தியார் பெயராலே ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக செயல்பட நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம் என்பதை நான் அண்ணன் ஓய் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்ப தனியா ஒரு கட்சி தொடங்குற.